Hi guys, welcome to Venkat G K Tamil channel. இன்றைக்கான பொது அறிவு வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஒரே நாட்டில் அதிக பண மதிப்பை கொண்ட நாடு எது? Answer is Zimbabwe. உலகில் அதிக மக்களால் பேசப்படும் மொழி எது? Answer is Mandarin. உலகிலேயே அதிக எழுத்துக்களை கொண்ட நாடு எது? Answer is Khmer. உலகிலேயே அதிக சர்வதேச எல்லைகளை கொண்ட நாடு எது? Answer is சீனா. உலகிலேயே அதிக சர்வதேச நேரம் கொண்ட நாடு எது? Answer is France. எந்த நாட்டில் பூனைக்கு கோயில் கட்டப்பட்டுள்ளது? Answer is Egypt. உலகில் அதிக மொழி பேசப்படும் நாடு எது? Answer is Papua New Guinea. உலகிலேயே அதிக கிரிக்கெட் மைதானம் உள்ள நாடு எது? Answer is India. தக்காளி தோன்றிய நாடு எது? ஆன்சர் is then America. New Zealand கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் is ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பது. பட்டு ஆடைகளுக்கு புகழ்பெற்ற நாடு எது? Answer is சீனா. ஒரு தீவு கண்டம் என அழைக்கப்படும் நாடு எது?
Answer is Australia. உருளைக்கிழங்கு தோன்றிய நாடு எது? Answer is then America. Coffee பயிர் தோன்றிய கண்டம் எது? Answer is Africa. Japan மீது அணுகுண்டு வீசிய நாடு எது? Answer is Russia. நிலவிற்கு மனிதனை அனுப்பிய நாடு எது? Answer is America. எந்த நாட்டின் கொடி இந்திய தேசிய கொடியை போன்றிருக்கும்? Answer is Hungary. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.